ஒரு கம்பெனிலோ இல்லை வேறு ஒரு தொழிலோ ஈடுபடுறவங்களும் பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இந்த வேலையில வேறு ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு ஒரு திங்கிங் வருது.
எல்லா மாநிலனும் ஒரு ஆண் பெண்ணாக பிறக்கிறான். தன்னுடைய லக்கண புள்ளி ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறான தொடர்புகள் வச்சுருக்கும். அதை இரு வகையாக பிரிச்சுக்கலாம். உயிர்பற்றான பொருட்பற்றான கொடுப்பனைகள் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம்னா விதி விளையாடும், மதி போராடும். அந்த தசாபுத்தி வர்றது வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அந்த தசாபுத்தி வரும்போது அவன் போராடி வெற்றி கண்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். லக்கண கொடுப்பினையை வச்சுத்தே ஒருத்தருக்கு தொழிலை நம்ம நிர்ணயம் பண்ணணும். லக்கண கொடுப்பினை ஒன்று அஞ்சு ஒம்பது காட்டிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு ஹோட்டல் வச்சா நல்லா இருக்குமா? ஆனால் ஹோட்டல் தொழிலே பண்ணுவேன் அப்படின்ட்டான். தூங்குறவனை கூட எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? இப்போ அவனுக்கு தசாபுத்தி ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு வேலை செய்யும். இவனுக்கு நல்ல புத்தி வேலை செய்யுமா? இப்போ போய் எங்கேயாவது சிக்கி கடங்காரன் ஆகி ஓடி ஒளிய போகிறேன் அல்லது பிரச்சனை போய் மாட்ட போகிறேன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு பாவம்ங்கிறது மனிதனை வந்து இயக்குறதுங்கிறது ஒன்று, நானாக போய் இயக்குவேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. துலாலக்னம் அப்படின்னாவே அவன் ஃபைனான்ஸ்னாலேயே நாசமாக போயிடுவான், வாயாலேயும் கெட்டு போவாங்க, தேவையெல்லாம் வாயை கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க இந்த விஷயத்துலையும். அதுக்காக தான் இந்த காலச்சக்கரங்கிற புஸ்தகம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அஞ்சு பாகமாக வெளியிட்டிருக்கேன். வருகின்ற பத்தாம் தேதி காலச்சக்கரத்தின் ஐந்தாம் பாகம் ஐநூறு ரூபாய். அந்த புஸ்தகம் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ வருட பஞ்சாங்கம் கிரக சஞ்சாரம் என்ற நூல் முந்நூறுரூவா, அதுவும் வெளியிடுறேன்.
இப்போது கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வேலை செய்கிறாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யாத சும்மா இருக்காங்க, சில பேர் வந்து ஆன்மீகத்தில் இருக்காங்க. ஆனால் வந்து இந்த வேலை செய்கிறவங்க வந்து ஏதோ ஓரளவுக்கு வேலை செஞ்சு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அதேமாதிரி ஆன்மீகத்தில் சில பேர் வந்து என்னங்கன்னா ஏதோ ஒரு ஊந்துதல்ல, இது மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு கடவுள் கூப்பிட்டாரு, இல்லை சித்தர் அருள் வந்துச்சு, அது வந்து தெய்வீக குரல் கேட்டது, உள்ளுணர்வு கேஸ் சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி அதுலேயும் இறங்குறாங்க. ஆனால் அவங்க இறங்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம ஏன் இதில் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் வருது. அதே மாதிரி ஒரு கம்பெனிலோ இல்லை வேறு ஒரு தொழிலோ ஈடுபடுறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்ம இந்த வேலையில வேறு ஏதாவது சூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு திங்கிங் வருது. ஸோ இது மாதிரி ஒரு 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 ஏதோ ஏதோ ஒரு ஆன்மீகமோ வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் அதில் தான் வந்து மெஜாரிட்டி பீப்புள் வந்து இப்போ இன்வால்வ் ஆகி பண்ணுறதுனால நான் என்ன கேட்குறேன் கேட்டிங்கன்னா, அந்த ஆன்மீகத்தில் இன்வால்வ் ஆகிறவங்க கடைசி வரைக்கும் இப்படி தான் இருப்பேன்ற எப்படி தெரிஞ்சுக்கிறது, இல்லை இதோட மேல்நிலையில் போகணும்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஸோ அதுக்கான விடை வேணும்.
பொதுவாக எல்லா மாநிலங்களும் ஒரு ஆண் பெண்ணாக பிறக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான முகபாவனை இருக்கா? எண்ணூறு கோடி மக்கள் இருக்கோம்னா அந்த எண்ணூறு கோடி மக்களுக்கு இந்த ஒரு ஜான் முகம் ஒவ்வொரு மனிதனுக்கும் வெவ்வேறாக தானே இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஜாதகமும் தனித்தன்மையாக தானே இருக்கணும். அந்த தனித்தன்மையாக விளங்குவது எது? அதுதான் இலக்கு ப்ளஸ் குணம், லக்னம். உன்னுடைய லக்ன புள்ளி ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறான தொடர்புகள் வச்சுருக்கும். அதை இரு வகையாக பிரிச்சுக்கலாம். உயிர்பற்றான பொருட்பற்றான கொடுப்பினைகள் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோம்னா, லக்கண கொடுப்பினை உயிர் பற்றும் பொருள் பற்றும் கலந்து இருந்தால் அவர் ரெண்டுலேயுமே மிங்கிள் ஆயிடுவார். லக்கண கொடுப்பினை உயிர் பற்று மட்டும் இருந்துச்சுன்னா உயிர் பற்றுலேயே போவார். பொருள் பற்றாக இருந்தால் பொருள் பற்றுள்ளதும் போவார். புரியுதா? இப்போ எனக்கு லக்ன சப்ளாடு வந்து ஒன்று மூணு ஆறு கனெக்ஷன். அப்போ எனக்கு ஒன்று மூணுங்கிறது உயிர் பற்றா, ஆறுங்கிறது பொருள் பற்றா? அப்போ ரெண்டுமே நான் செஞ்சுருக்கேன். உயிர் பற்றான தொழிலும் படிச்சிருக்கேன், பொருள் பற்றான தொழிலும் படிச்சிருக்கேன். இதே என்னுடைய லக் லக்கண கொடுப்பினை ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு ஒன்று இருந்துச்சுன்னா வெறும் உயிர் பற்று தானே. அப்போ எனக்கு பொருள் பற்று சரி வராது. நான் உயிர் பற்றான ஆன்மீகம், கலை, இலக்கியம் இப்படின்னு நான் தெய்வ காரியங்கள் இதுலையெல்லாம் நான் போய் என்ட்ரி ஆயிடுவேன். அது என்னுடைய ஜாதகத்தில் அது ரெண்டாயிரம் பத்து தொடர்பு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் நான் சைன் பண்ணி பெரிய ஆளாகிடுவேன். புரியுதா? எனக்கு விதி ஒன்றும் மதி ஒன்றும் காட்டுச்சுன்னா விதி விளையாடும், மதி போராடும். இப்போ எனக்கு லக்ன கொடுப்பினை ஒன்று அஞ்சு ஒம்பது காட்டியிருக்குன்னா எனக்கு தசாபுத்தி நாலு எட்டு பன்னெண்டு காட்டுச்சுன்னா நான் அதில் போய் கஷ்டப்படத்தையும் செய்வேன், அதில் ஏனிங் பண்ண முடியாது. அதே மதி எனக்கு ஒன்று அஞ்சு ஒம்போதை காட்டி அது ரெண்டாயிரம் பத்தோட கனெக்டிவிட்டி இருந்துச்சுன்னா விதியும் மதியும் இணைஞ்சு என்னைய தூக்கி விட்டோம். அதுக்கு சரி வரல அப்படின்னா விதி போராடும், மதி விளையாடும். அந்த தசாபுத்தி வர்றது வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அந்த தசாபுத்தி வரும்போது அவன் போராடி வெற்றி கண்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வெற்றி கிடையாது, இயற்கை வழி கொடுத்துருக்குன்னு அர்த்தம். அது வெற்றிக்கு வழி கொடுக்குது. அதனால அந்த காலத்தில் வந்து ஏன் நான் பிறக்கும்போதே ஜோதிடனாக ஆயிருக்கலாம்ல, ஏன் நான் பிறக்கும்போதா ஜோதிடன் ஆகலை?
நான் பிறந்து முப்பது வயசு கழிச்சு தானே இந்த ஜோதிடத்தையே ஆராய்ச்சி பண்ண வச்சுச்சு. அப்போ எனக்கு முப்பதாவது வயசுலேயே அது வழி கொடுக்குது. என்னுடைய கொடுப்பினை பிறக்கும் போதே இவன் ஒரு ஜோதிடன்னு நிர்ணயிச்சிருச்சு. ஆனால் மதியும் பருவமும் இடம் கொடுக்கல. அதனால அந்த முப்பது வயசு வரைக்கும் பால்ய பருவத்தில் இருந்ததுனால ஜோதிட அடிப்படையை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு முப்பதாவது வயசில் விதி இடம் கொடுத்ததுனால நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். அப்போ நம்மளுடைய கொடுப்பினை லக்கண கொடுப்பினையை வச்சுத்தே ஒருத்தருக்கு தொழிலை நம்ம நிர்ணயம் பண்ணணும். லக்கண கொடுப்பினை ஒன்று அஞ்சு ஒம்பது காட்டிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு போய் ரெண்டாயிரம் பத்துக்குரிய தொழிலை போய் நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா எப்படி சரியாக வரும்? இது லக்ன கொடுப்பினை ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது ப பதினொன்று தொடர்பு. இது பொருள்பற்றான பாவமா உயிர்பற்றான பாவம்ல? இவனுக்கு ஹோட்டல் வச்சா நல்லா இருக்குமா? சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள்.
நல்லா இருக்கும்.
அப்போ நான் இது கூட தெரியாமல் நான் உட்காந்துருக்கேனா? ஆனால் ஹோட்டல் தொழில் தான் பண்ணுவேன் அப்படின்ட்டேன். தூங்குறவனை கூட எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? இப்போ அவனுக்கு தசா புத்தி ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு வேலை செய்யும். இவனுக்கு நல்ல புத்தி வேலை செய்யுமா? இப்போ போய் எங்கேயாவது சிக்கி கடகாரன் ஆகி ஓடி ஒளிய போகிறேன் அல்லது பிரச்சனை போய் மாட்ட போகிறேன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவன் அந்த வேலையை செய்ய போகிறான். இப்படி ஆளை வச்சு என்ன செய்ய முடியும்? இவனுக்கு பணம் பொருள் எல்லாம் நஷ்டம் அடைய போது இவனும் கௌரவ பாதிப்பாக இழக்க போகிறான். வீம்புக்கு செய்கிறவன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அங்கேயும் விதி விளையாடுது. அவனுடைய சனி புத்தி எனக்கு எட்டு இப்போ எட்டு இல்லையா, ரெண்டு எட்டு வேலை செய்யல அவனுக்கு சேம்பிளான்ட்டா அவன் சொல் பேச்சு கேட்க மாட்டான். வீம்புக்கு செய்வேன் அப்படின்னு செஞ்சால் நான் என்ன செய்ய முடியும்? இதே மாதிரி சில வாடிக்கையாளர்கள் நம்ம சொல்கிறத கேட்காம போய் எத்தனையோ பேர் மாட்டியிருக்காங்க. நம்ம நல்ல வழியும் காட்டியிருக்கோம். இப்போ வரக்கூடிய விஷயத்தை நம்ம முன்கூட்டியே சொல்கிறோம். அதை கேட்கலைன்னா யார் மேலே தப்பு? என் மேலே தப்பா, அவன் மேலே தப்பா?
அவர் மேல தான் தப்பு. விதியை சொல்லியும் புரியல.
அப்போ கேட்கலைன்னும் போது நான் அடுத்த நல்லது கெட்டது நான் போய் அங்கே என்ட்ரி ஆகணும். பள்ளத்தில் விழுந்துருவ, அது நல்லா தெரியும். அந்த பள்ளத்துலேருந்து நானும் தூக்கி விட முடியாதுல உன்னை. அடுத்து நீ விழுந்தது விழுந்தது தானே, நாளைக்கு தெருவில் தான் நிற்கணும். ஒரு பாவம்ங்கிறது மனிதனை வந்து இயக்குறதுங்கிறது ஒன்று, நானாக போய் இயக்குவேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. ஒரு ஹோட்டல் தொழிலில் எந்த பாவம்?
ஆறு பத்து
ஆறு பத்தாம்
அவனுக்கு என்ன பாவம் காட்டிக்கிட்டு இருக்கு இப்போ தசாபத்தி?
ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது பதினொன்று மறுக்குது.
ஆறை காட்டுதா? ஆறு எட்டு காட்டுதா?
எட்டு
ஆறுங்கிறது கடனை காட்டுதா?
ஆறு எட்டு பன்னெண்டு காட்டுது.
ஆறுக்கு பிறகு எட்டை காட்டுதா? இந்த ஆறு எட்டை என்ன செய்யும்? கடனையும் கொடுக்கும், கணவன் மனைவி உறவுல பிரச்சனை பிரிவினையும் கொடுக்கும்ல.
ஆறாம் பாவத்தை இயக்கினா
கேட்கணும்ல. குடும்பம் கெட்டு போக போகுதுங்கிறத சொல்லியாச்சு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே கேட்க மாட்டாங்க. லாபம் நஷ்டம் அவங்க தான் நோக்கி போகிறா, நான் இல்லை. கேட்டால் நாங்கள் என்னைக்கு பழகுறதுன்னு கேட்குறாங்க. பழகணும்னா என்னங்க, அந்த கடையில் போய் வேலை ஆகணும். ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்து ஒரு மேனேஜராகவோ ஒரு சமையல்காரர் மேனேஜராகவோ உட்காந்து நீ மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒன் இயர் நீ பழகணும்.
ட்ரைனிங் ட்ரைனிங் எடுக்கணும், கற்றுக்கணும்.
நான் கடையை ஆரம்பிச்சுட்டு பழகுவேன்னு சொன்னால் எவ்வளோ புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா? ஒற்றைப்படை பாவம் தான் கொடுப்பனையே இருக்குது, லக்கண கொடுப்பனையே. இவன் போய் ரெட்டைப்படை பாவத்தை போய் தொட்டியானா என்ன ஆகும்?
கண்டிப்பா
ஃபியூஸ் ஆயிரும்.
சாக்கடிக்குதா? அப்படியே ஸ்தம்பிச்சு போகும். ஏழாம் பாவத்துக்கு ரெண்டு பன்னெண்டு ஃபேமிலி லைஃப் ஸ்தம்பிச்சு போயிடும். எட்டு பன்னெண்டு லக்னத்துக்கு ரெண்டு எட்டு பன்னெண்டு ரொம்ப மோசம். இவனுடைய லக்கணத்தவே க்ளோஸ் பண்ணிவிடும்.
லக்கணமே ஸ்தம்பிச்சு போகும்.
லக்கணத்துக்கு ஏதோ பெரிய நோயையும் கொடுக்கும், தொல்லைகளையும் கொடுக்கும். அப்போ மனித வாழ்க்கையில் முக்கியமானது ஒன்று ஏழு ஆறு பத்து தானே. இப்போ ஒன்று ஏழே வீக்காக போச்சு. அடுத்த வருஷம் ஆறாவது மாதம் ராகு தசை சனி புத்தி ஆரம்பிக்குது. இப்போ ராகு தசை சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனை வரப்போகுது. இப்போ இந்த இவன் செய்கிற வேலைக்கு ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனை வரப்போகுது. கடன் இம்சையில் மாட்ட போகிறேன், எல்லா பேர்த்துக்கும் சிக்கலை உண்டு பண்ண போகிறேன். பாவங்கள் வந்து முன்கூட்டி நம்மளுக்கு காட்டியும் அதை பயன்படுத்தாட்டி அது மாதிரி முட்டாள் யாருமே இருக்க முடியாது. தெரிஞ்சே போய் கிணத்துல விழுவேன் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இதே மாதிரி தான் எங்கள் அண்ணங்காரனும். எனக்கு நேராக மூத்தவன், அவனுக்கு ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ராகு. அவனுக்கு சுக்கிரதசை நடக்கும்போது ராகு சுக்கிரன் ராகு ஸ்டாரில் இருக்கான். இதே காம்பினேஷன் தான். ஃபேமிலியே அந்த லட்சத்துலாகி ரெண்டு பிள்ளைய பெற்று பிள்ளைய வளர்க்கவே இல்லை. அதெல்லாம் என்ன பாவம் செஞ்சு வந்துச்சோ. அந்த நிலமை வந்துடக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ சொல்கிறேன், கேட்கவே மாட்டேன். அதே மாதிரி அந்த சுக்கிரதசை இருபது வருஷம் புருஷன் பொண்டாட்டி வாழவே இல்லைங்க. தொழில் மூணு தொழில் பண்ணி தொழில் மூணு தொழில் நஷ்டம். கடைசியில் அனாதை பணமாக செத்து போனேன். நம்ம சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இதே மாதிரி தான் நிறையா பிள்ளைய இப்படி தான் செய்கிறாங்க. எங்கள் அண்ணங்காரனா அப்படியே எதுவும் சொல்லாத அப்படின்ட்டான். எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் ஆளாக வந்து நின்று பேச அப்போ மட்டும் சொல் பேச்சு கேட்பேன். எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து சொல் பேச்சு கேட்டு என்ன பிரயோஜனம்? துலாலக்னம் அப்படின்னாவே துலாலக்னத்துக்கு ரெண்டாம் வீடு, காலச்சக்கரத்திற்கு எட்டாம் வீடு. இவனுக்கு எட்டாம் வீடு, காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் வீடு. துலாலக்னம் யாராக இருந்தாலும் சரி, அவன் ஃபைனான்ஸ்னாலேயே நாசமாக போயிடுவான். பணத்தினாலே அவனுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வரும்.
கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லையா போய் எங்கேயா சிக்கல் லாக் ஆயிடுவாங்க. அவனுக்கு பணம் வருதுன்னா அவன் ஒரு கெட்ட வழியில் போக போகிறான்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் போய் சிக்கி விட்டுருவாங்க. நான்லாம் நூற்றுக்கணக்கான துலாலக்கணத்தை பார்த்துருக்கேன்.
பணம் வந்தால் பிரச்சனையோட தான் சார் வர முடியும்.
அவனை வந்து யாராவது ஒருத்தர் தூண்டி விடுவாங்க. உனக்கு வந்து உன்னைய மாதிரி உண்டான்னு ஏற்றி விட்டோம்னா உருமா கட்டி விட்டுருவாங்க. அந்த உருமா கட்டினதுனா இவன் வீணாக போயிடுவான்.
பெரும்பாலும் இந்த காட்டுராசிக்கு அந்த ஒரு கேரக்டர்
காற்று ராசிக்கு பூரா இவன் இந்த மாதிரி உருமா கட்டி தான் அவனை கவுத்திடுவாங்க.
ஆமா.
அவனை கெடுக்கவே வேண்டாங்க. அவங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தா போதுங்க, கெட்டு போவாங்க. எப்பயுமே அந்த துலாலக்கணத்துக்காரங்களுக்கு இந்த ரெண்டாம் வீடு காலச்சக்கரத்துக்கு எட்டாம் வீடாக வர்றதுனால வாயாலேயும் கெட்டு போவாங்க. தேவையெல்லாம் வாயை கொடுத்து மாட்டிக்கிடுவாங்க. இந்த விஷயத்துலையும் பணம் இருந்துச்சுன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக அவனே கெட்டு போயிடுவான். நம்ம போய் கெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் எங்கள் அண்ணனெல்லாம் அப்படியே ரசித்து ரசித்து பார்ப்பேன் துலாலக்கணத்துக்காரனுடைய கேரக்டரை. எங்கள் அண்ணனுக்கு பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ணுறவங்க. நிச்சயதார்த்தம் பண்ணும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, ஃபென்னர் இந்தியாவில் வேலை வாங்கி தரோம்னு சொல்லி பேசி முடிச்சுதான் நிச்சயதார்த்தம் பண்ணது. அந்த டயத்தில் ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் ரூபா நிச்சயதார்த்தம் பண்ணும்போது இந்த பணம் உன்கிட்ட இருக்கட்டும்ப்பா, இங்கே வேலை ரெடி ஆகும்போது இந்த பணத்தை க கட்டி வேலையை வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எங்கள் அண்ணன்ட்ட சொல்லுவேன், எங்கள் அக்கா மாப்பிள்ளை என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அந்த பணத்தை எங்கள் அக்கா மாப்பிள்ளை வீட்டுக்கு மூத்த மருமகன்னு அக்காட்ட மாப்பிள்ளைகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ எங்கள் அக்கா மாப்பிள்ளைகிட்ட சொல்கிறேன், பாபா இந்த ரூபாயான்ட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்க அப்படின்னு. ஏன்டா கொடுங்களேன்னு சொல்கிறேன். கொடுத்தேன். பணம் வாங்கின நிமிஷம்தான் சல சல சலன்னு வேர்த்துச்சு. அப்படியே வீட்டில் வந்தேன், முடியாமல் நாலு நாள் படுத்துக்கிட்டேன்.
என்ன சார் நேரில் கரண்ட் ஷாக் கொடுக்குற மாதிரி.
அப்போதான் எங்கள் அக்கா மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், இந்த பணம் ரெண்டு வேலை செய்யணும், இவனுக்கு எட்டு வேலை செய்யும். இவனா ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சுன்னு முடிவுக்கு போயிருப்பான். இந்த பணம் போச்சுன்னா எல்லாம் போச்சுன்னு முடிவில் இருப்பான். பாருங்க வீட்டுக்கு வந்தவொடனே அப்படின்னா அதே மாதிரி வீட்டில் வந்து படுத்திருந்தேன். நாலு நாள் உடம்பு முடியல. இந்த மாதிரி ரெண்டாம் பாவம் வேலை செய்யும்போது சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. அதே என் ஸ்டூடெண்ட் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார், அவர் துலாலக்னம். கையில் காசு இல்லாட்டி வந்தோன்னே நம்ம சொல்கிற வேலையெல்லாம் அங்கே சொல்ல செய்வார். என்ன சார் வேலை செய்யணும் அப்படின்னு வேகமாக செய்வார். செஞ்சு முடிச்சுட்டு வீம்புக்குன்னு ஒரு நூறுரூவாய் கையில் கொடுத்துட்டு அடுத்து ஒரு வேலை சொல்வேன், பாஸ் ஒரு முக்கியமான வேலை இருக்குது பாஸ்ன்ட்டு எஸ்கேப் ஆயிடுவோம். அந்த காசு கைக்கு வர்றது வரைக்கும் சொல் பேச்சு கேட்பார். கையில் காசு வாங்கின உடனே அடுத்த நிமிஷமே இந்த காசை வச்சுட்டு ஏதாவது ஒன்று செய்யணும் லொல்லு எடுத்துகிட்டு வருவார்.
இவர் வாழ்நாளில் ஒரு தொழில் நிரந்தரமாக பண்ணி சம்பாதிச்சதே கிடையாது. இருந்த சொத்தை விற்று விற்று பூராத்தையும் அழிச்சவர். இதே மாதிரி தான் ரிஷப லக்னத்துக்காரவங்களும் இருப்பாங்க. பணம் கையில் இருந்துச்சுன்னா தேவையில்லாத உள்ள விலைக்கு வாங்கிட்டு வந்துடுவார். இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்திற்கும் விதிப்பயன்னு ஒன்று இருக்குது. அந்த விதிப்பயனை புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்வதற்குத்தான் காலச்சக்கரங்கிற புஸ்தகத்தை உருவாக்கி கொடுத்துருக்கேன். நான் காலச்சக்கர புஸ்தகம் நான் தானே எழுதியிருக்கேன். விருச்சக லக்னத்தின் இயல்பு என்கிட்ட இருக்கா? உங்களுக்கு தெரியுதா? ஏதாவது இருக்கா இல்லையா?
மாற்றம் இல்லை சார், அதை மாற்றிக்கிறீங்க இருக்குது சார். தெரியுது.
எது ப்ளஸ்ஸோ அதை மட்டும் வச்சுருப்பேன், மைனஸை பூரா நான் மாற்றிக்கிட்டேன்.
மாற்றிக்கிறது அதுதான் விஷயம். அவர் தெரிஞ்சதால நீங்கள் தெரிஞ்சதால மாற்றிக்கிறீங்க சார்.
இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புஸ்தகம் எழுதப்பட்டிருக்கு, காலச்சக்கர புஸ்தகம். அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கங்க. உங்கள் லக்கணத்துக்கு எது எது நல்லதாக இருக்கோ அதை பூரா எடுத்துக்கோங்க, கெட்டதை பூரா அதை விட்டு விலகிக்கங்க, மாற்றி அமைச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். காலம் ப்ளஸ் சக்கரம். காலம்னா நம்ம பருவம், வருஷம், சூழ்நிலை, இந்த இதுக்கு தகுந்தது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை அது மாற்றி அமைக்கும். அது ஆட்டோமேட்டிக் மெஷினரி மாதிரி. அதுவாக நம்மளுடைய வாழ்க்கையை ஏதாவது ஒரு வகையில் திசை திருப்பி அதில் போய் கோர்த்து விட்டுரும். அதனால் காலச்சக்கரம் புஸ்தகத்தை அடிக்கடி ஓய்வு கிடைக்கிற நேரம் பூரா படிங்க. படிக்க படிக்க புதிய புதிய விஷயங்கள் உங்களுக்கு புலப்படும். அதுதான் உங்களுக்கு ஒரு மாய கண்ணாடி. அதை புரிய புரிய இயற்கை உங்களோட இணைஞ்சிரும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும், நடக்கிறதே சொல்லுவீங்க. அதுக்காகவே இந்த காலச்சக்கரங்கிற புஸ்தகம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அஞ்சு பாகமாக வெளியிட்டிருக்கேன். வருகின்ற பத்தாம் தேதி ஐந்தாவது பாகமும் காலச்சக்கரத்தின் ஐந்தாம் பாகம் ஐநூறு ரூபாய். அந்த புஸ்தகம் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணுறேன். அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ வருட பஞ்சாங்கம் கிரக சஞ்சாரம் என்ற நூல் முந்நூறுரூவா, அதுவும் வெளியிடுறேன். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ யாரை முன் பணம் செலுத்துனீங்கனாக்கா உங்களுக்கு பத்தாம் தேதி கொரியரில் அனுப்பிச்சிடுவேன். நன்றி, வணக்கம்.